அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்ல அடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு ஒரு தலைப்பு, மனைவியரின் கடமைகள். மனைவிகளின் கடமை. கணவனின் வீட்டை பாதுகாப்பதும் பிள்ளையை முறையாக வளர்ப்பதும் கணவனுக்கு பிடித்தவாறு நடந்து கொள்வதும் மனைவியின் மீது கடமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளியே. நீங்கள் ஒவ்வொருவரும் அவரவர் பொறுப்பு குறித்து மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள். ஆட்சி தலைவரும் பொறுப்பாளரே. ஆட்சி தலைவரும்னா இந்த நாட்டை ஆட்சி பண்ணுறவங்களும் பொறுப்பாளர் தான். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பு இருக்கிற மாதிரி கணவனுக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது, மனைவிக்கும் ஒரு பொறுப்பு இருக்குது. ஆண் மகனான குடும்ப தலைவனும் தன் மனைவி மக்களின் பொறுப்பாளன் ஆவான். ஒரு பெண் தன் கணவனின் வீட்டிற்கும் அவனுடைய குழந்தைகளுக்கும் பொறுப்பாளியாவாள். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. இதை குறித்து மறுமையில் அல்லாஹ் கண்டிப்பாக விசாரிப்பான். ஒவ்வொருவரும் பொறுப்பாளரே. நீங்கள் ஒவ்வொருவரும் தத்தமது பொறுப்பு குறித்து விசாரிக்கப்படுவீர்கள். அறிவிப்பவர் இப்னு உமர் அலி. நூல் புகாரி 5200. அதான் ஒவ்வொருத்தவங்களும் நான் தன்னுடைய பொறுப்பை வந்து கணவனுக்கு வேலை பார்க்கும்போது சலிப்பு இல்லாமல் வேலை பார்க்கணும். அதற்குரிய கூலியை கணவன்கிட்ட நம்ம பெராட்டி போனாலும் என்ன தான் நம்ம கஷ்டப்பட்டு சமைச்சி நல்லா ஒரு சமையலை வேர்வை சிந்தி நம்ம சமைச்சி வச்சாலும் சில ஆண் மக்கள் வந்து நல்லா இல்லை, உப்பு இல்லை, காரம் இல்லை அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி மனசு கஷ்டப்படுத்துவாங்க. அந்த மாதிரி பெண்மணிகளுக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் சொல்கிறேன், யாரும் வருத்தப்படாதீங்க. அந்த மாதிரி சொல்கிறது மனிதனுடைய இயல்பு. சில பேர் தான் பொண்டாட்டியை தங்கமாக வச்சுப்பாங்க, எல்லா ஆண்களும் அப்படி இல்லை. அதுவும் ஆண் ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் அந்த வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. சமைச்சா நல்லா இருக்குங்கிற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாங்க. குறை சொல்கிறதுக்கு தான் முன்னாடி வருவாங்க. அதனால் அந்த மாதிரி ஆட்களை விட்டுருங்க. அல்ஹம்துலில்லாஹ் அதற்குரிய கூலி அல்லாஹ் உங்களுக்கு, முஸ்லீம் பெண்களுக்கு, முஃமினான பெண்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் கணவனுக்கு யார் கட்டுப்பட்டு அந்த வேலையை செய்கிறாங்களோ அல்லாஹ் மறுமையில் அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்குற வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதனால் வருத்தப்படாதீங்க. அதெல்லாம் அவன் கல்யாணமாகி 2 மாசத்துல தான் வாய் திறந்த பாராட்டுவாங்க. அதுக்கப்புறம் இந்த நாளடைவில் இருக்கிற இயல்பு தான். அதனால் கல்யாணம் முடிஞ்ச 2 மாதம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் அதான் நம்மளையே பார்த்துட்டு இருக்கிறதுனால நம்ம செய்கிறது ஏதாச்சும் வேலை பார்த்தாலும் அது இதுங்கணும், அதை பாராட்டுற தன்மை ஆண் மக்களுக்கு இல்லை. அப்படிங்கிறப்ப நம்ம தண்ணி தெளித்து விட்டுற வேண்டியதான். நீங்கள் சொன்னால் சொல்லுங்கள், சொல்லாட்டி போங்க. அல்லாஹ் இதற்குரிய கடமையை அல்லாஹ் என்னக்கிட்ட விசாரிப்பா மறுமையில். நான் என் கடமையை நான் ஒழுங்காக செய்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நீங்கள் வேலை பார்க்க முயற்சி பண்ணுங்கள். சில பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்வம், எல்லா பெண்களுக்கும் இந்த ஆர்வம் இருக்கும், சில பெண்களுக்கு இல்லை. இருந்தாலும் சில ஆண்களுக்கு இப்படி பெண்களை வந்து ஒரு இதாக பேசுகிற புத்தி இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சொல்லிட்டோம்னா இன்னும் அதுங்களுக்கு தலகணம் வச்சிரும். சில பேர் மனசில் வச்சுப்பாங்க, நம்ம பொண்டாட்டி நல்லா செய்கிறான்னு வெளிப்படையாக இவர் வேற ஒருத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்களே வெளியே, நமக்கு நேராக புகழ்ந்துட்டாக்கா நம்மளுக்கு தலையில் ஒரு கிரீடம் வச்ச மாதிரி ஆகிடும், ரொம்ப பெருமை ஆகிடும், இன்னும் கொஞ்சம் நம்மளை போட்டு இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே சில கணவன்மார்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி சில தாட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அவங்கவுங்க செய்கிறது அல்ஹம்துலில்லாஹ் நம்ம அல்லாவுக்கு தெரிஞ்சால் போதும். கணவர்கள் வந்து ஒரு சில மார்கள் சொன்னாலும் ஒரு சில பேர் சொல்ல மாட்டாங்க. உண்மையாக மனைவி மேலே நேசம் வச்சு அவங்களுக்கு கஷ்ட நஷ்டத்தில் அவங்க பங்கெடுத்து அவங்களுக்காக உண்மையாக உழைக்கிறவங்க கண்டிப்பாக அவங்க மனைவியை வந்து எந்த ஒரு காலத்துலேயும் வருத்தப்பட வைக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் வந்து மனைவி என்ன செஞ்சாலும் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க நல்லா இருந்தால் சாப்பிடுவாங்க, நல்லா இல்லாட்டி நல்லா இல்லைம்மான்னு கூட சொல்ல மாட்டாங்க. அந்த சாப்பாட்டுலேருந்து போதும்னு சொல்லிட்டு எந்திரிச்சிடுவாங்க. ஆனால் ஒரு விஷயம் செய்யும் போது பெண்மணிகள் வந்து இப்போ உள்ள பெண்மணிகள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லா ஜாமானும் வச்சுருக்கீங்களே, மிக்சியிலேருந்து அரைக்கிறதுலேருந்து இது வேலை பார்க்குறதுலேருந்து ஸ்டவ்லேருந்து. அந்த காலத்தில் மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் சமைச்சாங்க. அந்த மாதிரி கஷ்டம் ஒவ்வொரு சமையலை செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ளேயே ரொம்ப கஷ்டப்படணும். அந்த மாதிரி காலகட்டத்தில் நபிகள் நாயகம் இருந்தப்போ அவங்க பணக்காரங்களாக தான் இருந்தாங்க. ஈமான் வந்த பிறகு அந்த பணக்கார வாழ்க்கையே உதறி தள்ளிட்டு தான் ஈமானில் வந்து இவ்வளோ சாப்பாட்டு கூட இல்லாமல் கஷ்டப்பட்டாங்க. அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் மறுமையில் நம்மளுடைய நம்பிக்கை அல்லாஹ் அவங்க பட்ட கஷ்டத்துக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை வாஜிபாக்கி வச்சுட்டான் அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் இம்மையில் பட்ட கஷ்டமெல்லாம் நபிக்கு ஒரு கஷ்டமாகவே தெரியல. அப்படிங்கிறப்ப மறுமையில் நபிக்கு ஒரு சொர்க்க சோலையான வாழ்க்கை இருக்குது. இம்மையில் பட்ட கஷ்டத்தினால நபிக்கு அப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்கிது. அதனால நம்ம என்னதான் இம்மையில் கஷ்டப்பட்டாலும் அல்லாஹ் நமக்கு அதற்குரிய கூலியை சொர்க்கத்தில் நமக்கு ஒரு வீடே அல்லாஹ் வச்சுருப்பான். அப்படிங்கிறப்ப நம்ம பொறுப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வேலை பார்த்துட்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட நம்ம பொறுப்பாளிக்குரிய செயலை செஞ்சு நம்ம நல்ல பேர் அல்லாஹ் கிட்ட வாங்கலாம். ஏன்னா அல்லாஹ் தான் பாராட்டக்கூடியவன். மனிதர்கள் வந்து ஒரு சில பேர் தான் பாராட்டுவாங்க, அதிகமாக இகழ்ந்து பேசுகிறவங்க தான் அதிகமாக இருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதை காதில் வாங்கிக்காதீங்க. வந்த புதுசில் எல்லாம் ஆர்வமாக தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அவங்களுடைய சுயரூபம் தெரியும். அதான் கணவரது அனுமதி இல்லாமல் யாரையும் அவரது இல்லத்திற்குள் மனைவி அனுமதிக்கலாகாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலி, நூல் புகாரி 5195. கணவருக்கு பிடிக்கலன்னா அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. இல்லை மீறி நான் செய்வேன் தான் அப்படின்ட்டா அப்புறம் அதுங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை தான் அதிகமாக வரும். அது அந்நிய ஆண்கள் வீட்டுக்கு வரதையும் சில பேர் நாகரிக கல்ச்சர் அப்படின்னு சொல்லி அந்நிய ஆண்களை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து வச்சு அவங்கள அவங்க கூட வெளியில் போகிறது கொள்வது, இது யாரையுமே நம்பாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதுதான் அந்த காலகட்டத்தில் உண்மையாளராக இருந்தாங்க. வரப்போகிற காலத்தில் உண்மை பேசுகிறவங்க பொய் பேசுவாங்க, பொய் பேசுகிறவங்க உண்மை பேசுவாங்க. அப்படிங்கிறப்ப எல்லாருக்கும் ஷைத்தான் வந்து ஒரு விதத்தில் கெடுக்குங்கிறப்ப நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். அதுவும் தனியாக இருக்கிற பெண்கள் யாரையும் கணவர் இல்லாமல் யாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது. அப்படி விட்டிங்கன்னா அதுவும் இல்லாமல் சில பெண்கள் வந்து தன்னுடைய கஷ்டத்தை வந்து வரவங்க நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்டையும் புலம்புவாங்க. அந்த மாதிரியும் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு அட்வான்டேஜாக ஆகிடும். அதுக்கப்புறம் ஏதாச்சும் திருட்டு வேலை பண்ணிட்டு போயிடுவானுங்க. அதனால் யாரையுமே நம்பாதீங்க. உங்கள் கணவர் இருக்கும்போது மட்டும் யாராக இருந்தாலும் அனுமதிங்க. அது பெண்ணாக இருந்தாலும் சரி, எந்த பெண்ணாக அந்நிய பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, இப்போ உள்ள காலகட்டத்தில் பெண்களையே நம்ப முடிய மாட்டேங்குது. அப்படிங்கிறப்ப அல்ஹம்துலில்லாஹ் அது குறித்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி 5195. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒட்டகத்தின் பயணம் செய்த அரபு பெண்களிலேயே சிறந்தவர்கள் நல்ல குறைஷி குல பெண்களாவர். அவர்கள் குழந்தைகள் மீது அதிக பாசம் கொண்டவர்கள். தம் கணவனின் செல்வத்தை அதிகமாக பேணி காப்பவர்கள். நபிக்கிட்டேயே அல்ஹம்துலில்லாஹ் அந்த பெண்கள் வந்து நல்ல பேர் வாங்கியிருக்காங்கன்னா அப்போ எவ்வளோ சிறந்தவர்கள்னு யோசிச்சு பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை அறிவிப்பவர் வந்து அபு ஹுரைரா அலி அவர்கள். நூல் புகாரி 5082. அல்ஹம்துலில்லாஹ் கணவர் வந்து நமக்காக தான் செல்வத்தை நமக்கு செலவு செய்கிறாங்க. அப்படிங்கிறப்ப தேவையில்லாத வீண் விரயமான பொருளெல்லாம் தவிர்த்துக்கிட்டு நம்ம குடும்பத்துக்கு தேவையான சாப்பிட்றதுக்கு மற்ற நமக்கு குடும்பத்துக்கு போக மற்ற செல்வம் இருந்துச்சுன்னா நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறது, இதெல்லாம் நம்ம செல்வத்தை குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். தேவையில்லாத ஜாமான், அழகுக்காக சில பேர் அதிக செலவு பண்ணுறது, ஆடைக்காக காஸ்ட்லி ஆடை வந்து அல்ஹம்துலில்லாஹ் வாங்கிக்கலாம்னா அளவுக்கு அதீத ஆடை ஒரு பெண்ணை போட்டிருந்தா இதே மாதிரியே நம்மளும் வாங்கணும், இதே மாதிரியே அதனால என்ன பயனும் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் நம்ம கண்ணுக்கு அழகாக இருக்கணும்னு நினைக்கிறது நம்ம கணவர்மார்களுக்கு மட்டும்தான். அடுத்தவங்களுக்காக அழகு போட்டு போட்டி போட்டு சில பெண்கள் இருப்பாங்க. போட்டி போட்டு நீ வாங்கிட்டியா நானும் வாங்குறேன் பாரு, இல்லாத பட்சத்தில் கூட போட்டி போட்டு வாங்குவாங்க. அந்த மாதிரி பெண்கள் வந்து அந்த மாதிரி வாங்கக்கூடாது. அந்த மாதிரி அல்லாஹ் அது குறித்தும் கேள்வி கேட்பான். இந்த மாதிரி இவ்வளோ செலவு அவங்களுக்காக நீ வாங்கினிய, இந்த செலவை நீ எப்படி அந்த செலவை வந்து செஞ்சேன்னு அல்லாஹ் கேட்பான். அப்படிங்கிறப்ப தர்மத்தை நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அதை கொடுத்து நமக்கு நன்மையை தான் கொடுப்பான். ஆனால் வீண் செலவு செய்கிறவங்கள அல்லாஹ் விரும்ப மாட்டான். அப்படிங்கிறப்ப செலவு செய்யும் போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்குன்னு கணவன்மார்கள் கொடுத்த செல்வத்தை செலவு செய்யக்கூடாதுன்னு இல்லை. தேவை இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ் செய்யணும். இல்லையா உங்களுக்கும் போக மற்றவங்களுக்கும் கொடுத்து அதற்குரிய நன்மையை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா வரப்போகிற காலகட்டத்தில் தர்மம் செய்யக்கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அதை வாங்கிறதுக்கு செய்ய ஆள் இருந்தாலும் வாங்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஏழைகள்லாம் படு பணக்காரங்களாயிடுவாங்க. அப்படிங்கிறப்ப அதை வாங்கிறதுக்கு யாராச்சும் பணக்காரங்களாயிட்டாங்கன்னா இந்தாங்க ஒரு ரூபா இங்கே வச்சுக்கோங்கன்னா வாங்குவாங்களா? என்கிட்ட பணம் இருக்கு, எனக்கு ஏன் கொடுக்குறேன், நான் பிச்சைக்காரியா அப்படின்னு கேட்பாங்க. அதனால் அந்த மாதிரி ஒரு காலகட்டம் வரும் கண்டிப்பாக. வரப்போகிற நாட்களில் மறுமை நாளுடைய அடையாளம் அதெல்லாம். அல்ஹம்துலில்லாஹ், அதுக்கு முன்னாடியே நம்ம முன்னாடி போயிட்டா நம்ம லக்கு தான் இல்லையா? அல்லாஹ்வுடைய சோதனை எந்த காலத்தை எந்த நேரத்தில் எப்போ வரும், இன்னைக்கு கூட வரலாம், நாளை கூட வரலாம், எப்போ வேணாலும் வரலாம். அல்லாஹ்வுடைய அந்த அடையாளம் எப்போ வந்தாலும் நம்ம கண் கூட அதை பார்க்கும்போது கண்டிப்பாக அனைவரும் ஈமான கொள்வீங்க. அந்த நேரத்தில் நம்ம எந்தெந்த நிலமையில இருப்போம்னு யோசிக்கவே முடியாது. அப்படிங்கிறப்ப நம்ம கை கால் நல்லா இருக்கும்போது, இந்த நிமிஷம் இந்த நேரத்தில் நம்ம நல்லா இருக்கும்போது நம்மளை நம்பி ஒருத்தவங்க யாராச்சும் வரவங்களுக்கு கண்டிப்பாக அந்த செல்வத்தை கொடுக்க முயற்சி பண்ணுங்க. கஞ்சத்தனம் பண்ணாதீங்க. எல்லாம் கஞ்சத்தனம் பண்ணுறவங்களும் அந்த செல்வத்தை கொண்டே மறுமையில் கழுத்தை நெரிப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இடையில சொல்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் 10 10 நிமிஷம் இந்த வீடியோ கேளுங்க. ரொம்ப லாங்காக வீடியோ போட்டால் கூட சில பேர் பார்க்க மாட்டேங்குதுவோ. அல்ஹம்துலில்லாஹ் ஷார்ட்ஸ் போட்டால் பார்க்குதுங்க. ஷார்ட்ஸில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக சொல்ல முடியாது. அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து இதற்குரிய பலனை தெரிஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் வரப்போகிற வீடியோவில் ஒவ்வொன்றா உங்களுக்கு சொல்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீடியோ பார்க்குற மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் உங்கள் மூலியமாக மற்றவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு, அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அதனால் அவங்க கேட்டாங்கன்னா உங்களுக்கும் நன்மை, எனக்கும் நன்மை. அந்த மாதிரி நன்மையை சேர்த்துக்க அதிகமாக முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.